வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். என்னன்னா, இந்த பொம்நாட்டி பொண்ணுங்களுக்கு அந்தந்த வயசுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்தந்த வயசுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது இலக்கியத்தில். என்னன்னா, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். ஜலுப்பு பிடிச்சிக்கிச்சு நல்லா, டெய்லி தலைக்கு ஊற்றி, ரொம்ப அவசியம் அது. என்னது, பேதை, பெதும்பை, பல மங்கை, மடந்தை, என்னன்னா அறிவை, தெரிவை, பேரிளம் பெண், இப்படி பேர் வச்சுக்கிறாங்க. அம்மாலாம் வேணாம், மனுஷி அப்படின்னு நினச்சா போதும். அவளும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷி ஆன்னு நினச்சா போதும். அது எங்கேனாலும் சரி, நம்மளாட்டம் அதுவும் ஒரு ஜீவன் அப்படின்னு நினச்சுன்னா போதும். நான்லாம் கண்ணாலாகி போயிட்டு எங்கே சென்னையிலேருந்து இந்த அவனை தூக்கி தண்ணியில் காட்டுக்கு அனுப்புடா அன்னு சொல்லுவாங்கள்ல, தண்ணி இல்லாத காட்டுக்கு போடான்னுட்டு. அது மாதிரி சென்னையிலேருந்து எங்கள் அம்மா என்னை வந்து, எங்கள் அம்மா என்ன பொதுவாக அங்கே 420 கிலோமீட்டர் தூரத்தில் கட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு லெட்ரு போட்டாக்கா வர்றதுக்கு 12 நாள் ஆகும். லெட்ரு வந்தால் நான் பிரிச்சுட்டு அதோட டேட்டை தான் பார்ப்பேன். 12 நாளைக்கு முன்னாடி வந்துரு போட்டிருப்பாங்க. எப்படி இருக்கும். இதில் வேற என்ன பண்ணுவார் எங்கள் மாமனார், லெட்ரு பிரித்து படித்து பார்த்துட்டு போஸ்ட்மேன் அங்கே கொடுத்துருவார். மாமனார் வந்து எங்கள் கடை இருந்தது, அங்கே கொடுத்துருவார். பிரித்து படிச்சுட்டு, என்ன லெட்ரு இது, இது என்ன லெட்ரு, உங்கள் வீட்டில் இருந்து லெட்ரு வந்தாக்கா என் பேருக்கு தான் எழுதணும், எனக்கு எழுதுகிற மாதிரி எழுதி தான் உங்களெல்லாம் விசாரிக்கணும். அத்த மாதிரி நீ உன் இஷ்டத்துக்கு லெட்ரு போட்டினாக்கா நான் எழுதின மாதிரி தான் நீ பேசணும், எழுதணும். நான் எழுதின மாதிரி தான் அந்த லெட்டரை எழுதணும். என்ன மரியாதை இல்லைன்னா எனக்கு ஆண்வர் என்னங்க இது இதுப்பு கேட்கறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் அம்மா என்னை வந்து கோழி அடை காக்கிற மாதிரி அடை காத்து இப்போ மாதிரி பேச மாட்டேன், மெய்யாலுமே பேச மாட்டேன். எனக்கு அப்போ பேசவே தெரியாது. எதனா சொன்னாக்கா வாங்கினா அப்படியே இருப்பேன், அவ்வளோதான். நான் நினச்சது வந்து எங்கள் வீட்டில் நான் ஒரே பொண்ணு, அந்த வீட்டில் 5 பொண்ணு. அதில் 3 கண்ணாலம் பண்ணி போயிடுச்சு, 2 இருந்தது. அது 2 இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளோட நல்லா பேசுவாங்க, விளையாடுவாங்க, சிரிப்பாங்கன்னு நினச்சேன். அங்கே போனால் அது வேறு மாதிரி. அதில் 2 இருந்ததில்ல, அதில் மூத்தது ஒன்று என்னன்னா, என்னை பார்த்து சிரித்தாலே அதுக்கு கெத்து விட்டு போயிடும்னுட்டு எண்ணம். அந்த சின்னது என்கிட்ட நல்லா பேசுனா அது கண்ணை காட்டிடும். இப்படிலாம் கூட ஆளுங்க இருக்கிறாங்க. நான் நினச்சி போனது ஒன்று, நடந்தது ஒன்று. அது அந்த மாதிரி. இப்போ அப்பால எவ்வளவோ எம்மா சொன்னால் கூட ஆறாது தீராது, அவ்வளோலாம் இருந்தது. அதுதான் சொல்கிறேன், அந்த அந்த மன்சின்னு ஒன்று ஒரு வார்த்தை கீதை அத்தை மாதிரி நம்மளை நடத்தினாக்கா போதும். இன்றைக்கி இருக்கிற மாமியாருங்கெல்லாம் நான் பட்ட பாடெல்லாம் படாத எங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன் மருமகளை. மருமக சொல்லுது அவங்க எங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிறாங்கன்னா, நான் அத்தனை 10 மணி வரைக்கும் தூங்கிறதுக்கு விட்டுட்டு அப்பாலாம் எதனா எடுத்து குடிக்கிறது எத்தனா எடுத்துன்னு போய் கொடுத்து எழுப்புனா நான் அம்மாவா மாதிரி அம்மா மாதிரி. என்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் என் பொண்ணு வயிற்றுல எனக்கு கேராக இருந்தது. வீட்டில் படுக்கிறதுக்கு பயம், நேரம் படுத்துருக்குறான்ட்டு வாந்தி வர மாதிரி இருந்தது. பக்கத்தில் எல்லாம் மல்லாக்கொட்டை காய போடுவாங்க. அந்த அந்த இடத்துல போய் ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் உட்காந்து நிழலில் உட்காந்துன்னு இருந்தேன். ஒரு மாதிரியா வருதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து பக்கத்தில் எதிர்த்தாப்புல தான், எதிரில் தான் சின்னநாதனை வந்து என்னை கூப்பிடுது. என்ன என்ன அப்படின்னா, மா அப்பா வர சொல்கிறாரு. சரின்னு போனால், எங்கே போன நீ யாரா நேரம் ஆனார். இங்கே தான் மாமா உட்காந்துருந்தேன். வீட்டுக்கு ஆள் வந்துருக்குறாங்க விருந்தாளி, சோத்து பானையை மாற்றிட்டு சோறாக்கு அப்படின்றார். 2 பேர் இருக்கிறாங்க ஏற்கனவே. எப்பவுமே சாமான் சட்டி துலக்கிறது நான் தான். காத்தால எழுந்திரிச்சு காப்பி போட்டு குடிச்சிட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு பாத்திரத்தோடு போட்டுருவாங்க. நான் தான் எல்லாத்தையும் அள்ளி போட்டு துலக்கணும். சத்தியமாக அந்த வீட்டுக்கு போன மறுநாள்லேருந்து வெளியேற வரைக்கும் நான் இதை தான் செய்வேன். நான் இதை செய்தேன். ஒரு நாள் கூட நான் வந்து துலக்கிறேன், அதெல்லாம் இல்லை. அப்போல்லாம் என்னென்னா சோத்து பானை வந்து 1.5 படி போடுவாங்க, பெரிய பானை, அடுப்பில் எரிக்கிறது. கறி அப்படியே அப்பின்னு இருக்கும். அதை வந்து கடைசியாக தான் துலக்குவேன் நான். இன்றைக்கி வந்து என்னென்னா அதை சாயந்தரம் சோறாக்குவாங்க. நைட்டு 7 மணிக்கெல்லாம் சோறு துண்டுருவாங்க. மிச்ச சோறில் தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் காத்தால அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு மறுபடி சாயந்தரமாக தான் சோறு ஆக்குவாங்க. அப்போ வந்து மத்தியானம் எல்லோரும் சாப்பிட்ட பின்னாடி தான் அந்த பானையை துலக்குவோம் எப்போவுமே. அன்றைக்கி வந்து சொல்கிறாங்க, வீட்டில் 2 பிள்ளைங்க இருக்குது, நான் முடியாத அங்கே உட்காந்துருக்குறேன், வந்த விருந்தாலும் பெரிய ஆள் இல்லை, பக்கத்து ஊர் ஆள் தான், நினச்சா 5 ரூபாய் டிக்கெட் எடுத்துன்னு வந்துடும். அப்படி தான் டெய்லி வருவாங்க. டெய்லி ஆள் மாற்றி ஆள் வந்துனே தான் இருக்கும். அப்போ அவரே கூப்பிட்டு ஒரு மனசாட்சி இல்லாத அந்த மாதிரி சொல்கிறாரு. எங்கே போன, எதுக்கு வெளியில் போய் உட்காந்துன்னு இருக்கிற, அந்த சோத்து பானையை மாற்றிட்டு அதை பானையை விளக்கி உழவி அன்றார். இப்படிலாம் இருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு மனுஷர் ஒரு பொண்ணு வந்திருந்தா வருது, அத்தை நம்ம வீட்டு பொண்ணாக நினைக்கணும் அந்த இது இல்லை. நான் வந்து வாயே பேச மாட்டேன், அப்படி இருப்பேன். சரின்னு சொல்லிட்டு அத்தை தொலைக்கி உழ வச்சேன். மனசுக்குள்ளே நோவுது, ஆனால் அத்தை வெளியில் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா பக்கத்தில் யாரும் இல்லை நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு. பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுவாங்க, சொல்லுவாங்க. ஆனால் அதுக்காக இவங்களாண்ட சண்டை போட வர மாட்டாங்க. ஏன் அந்த பொண்ணை அப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், எதிர் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்து கண்ணாலமணி இட்டுன்னு வந்து அத்தை வீட்டு வேலைக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க ஆளுங்க. வீட்டு வேலைக்கு அனுப்பிட்டு இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளில் அந்த பொண்ணு வெளியே போகிறத நிறுத்திட்டு வீட்டு உள்ளே வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்துன்னு போனவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வீட்டு உள்ளே வச்சு பூட்டிட்டு மருமவளா அப்போல்லாம் சாயந்தரம் வந்து அந்த புருஷங்காரன் குடிச்சிட்டு வந்து அடி அடி மெரி மெரின்னு மெரிப்பான், எல்லாம் நடக்கும். சோறு கொடுக்க மாட்டாங்களாம். அந்த பொண்ணு எல்லோரும் வெளியே போனதும் கதவை தட்டி, அது அவங்க வீட்டு கதவை தட்டி, நான் யாருன்னா வெளியே போனால் சொல்லும், சாப்பாடு இல்லை அப்படின்னு. கதவுக்கு அடியில் அந்த பொண்ணை தட்டு கொடுக்க சொல்லி அதில் சோறு போட்டு கொடுப்போம். அப்பாலாம் ஒரு தரம் ரொம்ப கஷ்டம் கொடுத்தது. அவங்களுக்கு தெரியப்பட்டு அவங்க வந்து பொண்ணை கூட்டின்னு போனாங்க. அப்புறம் சமரசம் பண்ணி இட்டுன்னு வந்தாங்க. ஆனால் கடைசியில் அது செத்து போச்சு.
இதுதான் உலகம். ஒரு உயிர் நம்ம வீட்டுக்கு வருதுன்னா அத்தை நம்மளை மாதிரி பார்த்தா தான் நம்மளுக்கு நல்ல கதி கிடைக்கும். அது யாருக்கும் தெரிதே இல்லை. இப்போ என்னன்னா, அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, எந்த வயசாக இருந்தாலும் அதுவும் ஒரு நம்ம உயிராட்டம், அதுவும் நம்ம உயிர். பாதுகாப்பாக அதை வந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சாங்களா, அதே மாதிரி திருப்பி அவங்களாண்ட ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு நம்மளாண்ட இருக்குது. என்ன சொல்கிறீங்க? ம், அவ்வளோதான் சொல்ல முடியும். புரிஞ்சா சரி. அப்பால வரேன்.